அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நினைவு யாவும் உங்கள் மீது யா ரசூலல்லாஹ், நீங்கள் இன்றி நாங்கள் ஏது யா ரசூலல்லாஹ். நினைவு யாவும் உங்கள் மீது யா ரசூலல்லாஹ், நீங்கள் இன்றி நாங்கள் ஏது யா ரசூலல்லாஹ். அணைந்திடாத உலக ஜோதியாய் தோன்றி, அணைந்திடாத உலக ஜோதியாய் தோன்றி, அகிலம் எங்கும் ஒளி தெளித்த யா ரசூலல்லாஹ். நினைவு யாவும் உங்கள் மீது யா ரசூலல்லாஹ், நீங்கள் இன்றி நாங்கள் ஏது யா ரசூலல்லாஹ். மதீனா நகர்க்கொரு நாள் நான் வருவேன், பூவடி கண்ணால் தொடுவேன், நதியனும் மறுகடலில் நான் விழுவேன், நபியே கதி என்று அங்கு நான் அழுவேன். எந்த மீது உங்கள் பார்வை பட்ட நேரமே, எந்த மீது உங்கள் பார்வை பட்ட நேரமே, பிந்திடாது பிரிய வேண்டும் எந்த ரூஹுமே, பிந்திடாது பிரிய வேண்டும் எந்த ரூஹுமே. நினைவு யாவும் உங்கள் மீது யா ரசூலல்லாஹ், நீங்கள் இன்றி நாங்கள் ஏது யா ரசூலல்லாஹ். காணும் வரையில் கண்கள் தூங்காது, காதலில் எந்த நெஞ்சம் ஏங்காது. காணும் வரையில் கண்கள் தூங்காது, காதலில் எந்த நெஞ்சம் ஏங்காது. வானில்லாமல் நிலம் வாழாது, வாடும் வரை உள்ளம் தாங்காது. ஒளியை தேடும் விட்டிலாக நானும் மாறுவேன், ஒளியை தேடும் விட்டிலாக நானும் மாறுவேன். உம்மத்தென்ற பெருமையோடு வந்து சேருவேன், நபி உங்கள் உம்மத்தென்ற பெருமையோடு வந்து சேருவேன். நினைவு யாவும் உங்கள் மீது யா ரசூலல்லாஹ், நீங்கள் இன்றி நாங்கள் ஏது யா ரசூலல்லாஹ்.
அரிசின் அழகில் நின்று அழகை சொல்லவா, அரசின் அழகில் நின்று அழகை சொல்லவா, அகதில் கலந்த நிலையை இன்னும் சொல்லவா. சொர்க்கம் சொர்க்கத்தையே கண்டு கொண்டதே, சொக்கும் நபி அழகில் சொக்கி நின்றதே. சொர்க்கம் சொர்க்கத்தையே கண்டு கொண்டதே, சொக்கும் நபி அழகில் சொக்கி நின்றதே. அகிலம் எங்கும் ரஹமத்தான அன்பு நாதரே, அந்த ரஹமத்திலே பூத்த மலர் சஹாபாக்களே, அந்த ரஹமத்திலே பூத்த மலர் சஹாபாக்களே. நினைவு யாவும் உங்கள் மீது யா ரசூலல்லாஹ், நீங்கள் இன்றி நாங்கள் ஏது யா ரசூலல்லாஹ். ஒரு நாள் இரவு ஒன்று உறங்கும் வேளை, இறைவன் அனுப்பி வைத்தான் அன்பு தூதரை. ஒரு நாள் இரவு ஒன்று உறங்கும் வேளை, இறைவன் அனுப்பி வைத்தான் அன்பு நாதரை. அம்மை உம்மை காண வரவழைத்தான் அன்பு நாதரை, உம்மை காண வரவழைத்தான் அன்பு நாதரை. அங்கும் சென்று உம்மத்தென்று அழுத நெஞ்சமே, அங்கும் சென்று உம்மத்தென்று அழுத நெஞ்சமே. நினைவு யாவும் உங்கள் மீது யா ரசூலல்லாஹ், நீங்கள் இன்றி நாங்கள் ஏது யா ரசூலல்லாஹ். பூவை சுற்றும் தென்றல் போல உம்மை நாங்கள், பூவை சுற்றும் தென்றல் போல உம்மை நாங்கள், உள்ளம் உருகி பாடும் பாடல் நீங்கள் அல்லவா. நினைவு யாவும் உங்கள் மீது யா ரசூலல்லாஹ், நீங்கள் இன்றி நாங்கள் ஏது யா ரசூலல்லாஹ்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.